தீமைகளை ஒழிக்கப்படும். தாம் பாடுபட்டு முன்னேற வேண்டும் என இளைஞர்களுக்கு வளர வேண்டும். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். வள்ளுவரின் வாய்மொழி நன்கு உணர்ந்தவர் பெரியார். ஒழுக்கம் என்பது, கற்பு என்பது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் பொருந்தும் கருதியவர். நன்றி.
வரிசை எண் 15 ஏ.
ஒரு நிமிஷம்.
பெரியார் ஏன்? இந்தியா துணை மண்டலத்தில் எங்கெங்கும் ஒலிக்கும் ஒரே பெருஞ்சொல் தந்தை பெரியார். ஜாதியையும் மதத்தையும் ஒழித்து அறிவும் மானமும் உள்ள சுயமரியாதை.
வரிசை எண் 15 ஏ டி பிரைசன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக. அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விழித்த விழிகளில் மேதனிக்கு ஒளி செய், உன்னை தன்னினம் என்று ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள் என மனிதர்களை மேலும் உன்னதமானவர்களாய் மாற்றுவதற்காக முழங்கிய பாவேந்தரின் அடிச்சுவட்டிலும் யார் எதை சொன்னாலும் உனது பகுத்தறிவுக்கு புலப்படாத ஒன்றை ஏற்காதே, தன்மானத்தோடே வாழ பழகு என வலியுறுத்திய தந்தை பெரியாரின் கைத்தடியை பற்றிக் கொண்டே ஏறத்தாழ 70 ஆண்டுகளுக்கும் மேலாய் இந்திய துணைக்கண்டத்தில் தென்னாடுடைய தமிழகத்தை எந்நாட்டவரும் கண்டு வியக்கும் அளவிற்கு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் திராவிட முன்னேற்ற கழகம் எனும் பேரியக்கமும் அதன் வழிநடத்துனர்களாக திகழும் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், தாயுமானவராக வீற்றிருக்கும் தளபதி ஆக இம்மூவரும் தமிழர்களின் வாழ்வியலோடு இரண்டர கலந்த பெருமிதத்தை பறைசாற்றும் பணியில் என்னையும் ஈடுபடுத்திக் கொள்வதில் மகிழ்கிறேன். சுழல் வல்லன் சோர்விலன் அஞ்சான், அவனை இகழ்வல்ல யார்க்கு அரிது என ஐயன் வள்ளுவனின் கூற்றுக்கேற்ப சுழல் வல்லனாய் சோர்விலனாய் அஞ்சானாய் திகழ்ந்து வரும் தலைவர்களாம் இவர்கள். தமிழக வளர்ச்சிக்காக இவர்கள் தீட்டிய திட்டத்தை எடுத்துரைக்க எண்ணினால் என எழுது என எழுது என அவைகள் அணிவகுத்து நிற்பதை கண்ணரும் எவர்க்கும் இதென்ன இன்றொரு நாளில் முடிகிற பொருளா என வியக்க தோன்றும். இன்று நம் மீது ஏறி அமர்ந்திருக்கும் சனாதன கொடுமையை இறக்கி வைக்க இயலாமல் விழுபிதுங்கி நிற்கும் போது அதிலிருந்து விடுதலை பெற பதிவு திருமணங்களாம் சீர்திருத்த திருமணத்தை கொண்டு வந்த பெருமை பேரறிஞர் அண்ணாவை சாரும் என்பது நாம் அறிந்ததே. முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என அவர் சிரமுயர்த்தி சொல்லும் தமிழகமே சிலிர்த்தது. அடடா, இனி விடிந்தது தமிழகம் என கொண்டாடினர் மக்கள். மக்களை மீண்டும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவதற்காக பதவி ஏற்றதும் முதல் கையெழுத்தாய் பெண்களுக்கு பேருந்தில் கட்டணமில்லா கொள்கையை அமல்படுத்தியதோடு இன்றளவும் புறக்கணிப்புக்கு ஆளாகி வரும் திருநங்கையர் திருநம்பியருக்கும் பேருந்தில் கட்டணமில்லா ஆக்கியமை நெஞ்சம் உரைத்ததாய் நெஞ்சம் உரைக்கும். நான் முதல்வன், நான் முதல்வன் என்று பெருமை முழங்கிக் கொண்டிருக்காமல் நீயும் முதல்வனே என்று மாணவர் நெஞ்சங்களில் ஆழமாய் பதிக்க நான் முதல்வன் எனும் திட்டம். எனவே தமிழும் தமிழரும் எல்லா வகையிலும் இமயத்தொட முதல்வரின் அணிவகுப்போம் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரிசை எண் 17 இப்ராஹிம். வரிசை எண் 17 மு. முகமது இப்ராஹிம்.
விவரங்களை கொட்டி பேசுகின்றார்களா அல்லது இன்னும் பல வகையில் தன்னுடைய உணர்ச்சி வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தி பேசுகின்றார்களா என்பதையெல்லாம் கவனியுங்கள். பல்வேறு வகையான பேச்சாளர்களையும் நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தினார்கள். அந்த அறிவுரையினுடைய அம்சம் மிக முக்கியமானது என்று நான்.
பேசலாம். நம்ம தலைப்புக்குள்ள அதை எப்படி கொண்டு வர முடியும்? அது அழகா இருக்குங்கிறதுக்காக கருத்தில்லாததை பேசாதீங்க. இதை எப்படி கத்துக்கணும்னா, நம்ம எந்த தலைவர்களை பத்தி இங்க நடத்துறோமோ அவங்களுடைய கட்டுரைகள், பேச்சுகள் இருக்கு. கட்டுரைகளை எடுத்து படிங்க, பேச்சுகளை கேளுங்க. எப்படி பேசணும் அப்படின்னா, பெரியாரையா பேசியதை பற்றி கலைஞர் அவர்கள் ஒரு கவிதையில சொன்னார். பெரியார்னு சொன்னாலே ஆத்திகர்களுக்கு பயம் வந்துடும். அவர் பேரை கேட்டால் காததூரம் ஓடுகின்ற ஆத்திகரும், பெரியார் பேரை கேட்டால் காததூரம் ஓடுகின்ற ஆத்திகரும், அவர் பேச கேட்டால் தமிழ் கீதம் கேட்ட கிறுகிறுப்பில் மயங்கி போவார். அப்படி என்ன பேசுவார் அப்படின்னா, நீங்கள்லாம் கவிதை சொல்லணும்னு நினைக்கிறீங்க பேசும்போது கலைஞரோட கவிதையை கேளுங்க. பெரியார் பேசினால் அறிவு மழை பொழியும், எழில் வழியும், இருள் கழியும், திறன்மிகு உரைகள் பல ஒளிரும். இது அப்படியே வரிசையா போகும், நமக்கு நேரம் இல்லை. இது ஒருவருடைய பேச்சை பற்றி என்ன சொல்லணும், எப்படி சொல்லணும், இதெல்லாம் நம்ம அதுல இருந்து கேட்டா புரியும். ரெண்டாவது, நம்முடைய தமிழ் காமராசன் அவர்கள் நிறைய ஆய்வு நூல்களை எல்லாம் சொன்னாங்க.
அப்படின்னு 10 தடவை ஒரு ஆமாண்டு வந்தது. ஏன்னா அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்ன படிக்கிறோமோ அதுக்கு நம்ம மனசை செலுத்தணும், புரிஞ்சிக்கணும், அதில் சொல்லப்படுற ரெஃபரன்ஸை வந்து தேடி படிக்கணும். அப்போ தான் மனப்பாடம் பண்ண வரி மறந்துட்டாலும் கருத்து மனசில் இருக்கும், அடுத்த கருத்தை எடுத்து பேச முடியும். ஆக உங்களுடைய அடுத்த கட்ட போட்டி வந்து கடுமையான போட்டி. இப்போ நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறது நம்முடைய சகோதரர் நாகை நாகராஜன் அவர்களும் முனைவர் தமிழ் காமராசன் அவர்களும் எங்களோட சேர்ந்து நாங்கள் வந்து ரொம்ப தாராளமாக தான் தேர்ந்தெடுத்திருக்கோம்.
ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
அந்த எமோஷன் கட் பண்ண சொல்கிறாங்க சொல்ல.